திருப்பூர் அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயன் கோயில் தல வரலாறு. ஒரு சாதாரண மனிதராக பிறந்து ஒரு சித்தராக வரலாறு தான் இந்த வாழைத்தோட்டத்து ஐயனுடைய வரலாறு. இக்கோயிலுக்கு ஏன் வாழைத்தோட்டத்து ஐயன் என்று பெயர் வந்தது என்றால், கோயிலுடைய தல விருட்சம் கிழுவை மரம். கிழுவை மரமானது முற்காலத்தில் ஒரு வாழைத்தோட்டத்திற்கு நடுவே இருந்ததாகவும், அந்த தோட்டத்திற்கு நடுவே கோவில் கொண்டதால் கோவிலானது வாழைத்தோட்டத்து ஐயன் திருக்கோயில் என்று பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு காரணத்தையும் சொல்றார்கள். மரங்களிலேயே மிகவும் சிறந்த தன்மை உடைய வாழை மரம்தான். இதில் எந்த பொருளுமே வீணாகாது. வாழையடி வாழையாக தழைக்கக்கூடியதுதான் இது. இது போன்றே இங்கு வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் கொடுக்கும் கடவுள்தான் இக்கடவுள். அதன் காரணமாகவே இக்கோயிலுடைய பெயரானது வாழைத்தோட்டத்து ஐயன் கோயில் என்று மாறியது என்று கூறப்படுகிறது. தற்போது இந்த கோயில் இருக்கும் பகுதியில் 250 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1777ஆம் ஆண்டு ஐயன் என்ற ஒருவன் இருந்தார். அவருடைய பெயர் சின்னையன். இவர் தன்னுடைய 12ஆம் வயது வரை கல்வி பயின்றார். இவர் ஏற்கனவே ஆன்மீகத்தில் பற்று கொண்டவராக இருந்தார். இவர் சிவன் பக்தர். சிவனை தன் வீட்டில் வைத்து தினந்தோறும் வழிபடுவார். இப்படி இருக்கும் போது இவருக்கு படிப்பு சரியாக அமையாததால் தன்னுடைய தந்தை விருப்பப்படி மாடு மேய்க்கும் தொழிலை செய்து வந்தார். இப்படி ஒரு நாள் தன்னுடைய மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் சென்று அங்கு சிறு சிறு கற்களை அடுக்கி அவற்றை தெய்வமாக வணங்கி கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக ஒரு பெரியவர் சென்றபோது இச்சிறுவனின் செயலை அவர் பார்த்தார். உடனே சிறுவனை அழைத்து சர்வ சங்கரா மந்திரத்தையும் பஞ்சாட்சர மந்திரத்தையும் சொல்லிக் கொடுத்தார். பிறகு தன்னுடைய வீட்டுக்கு சென்று தன்னுடைய வீட்டில் வைத்திருந்த சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பார்த்தார். அப்போது சிவபெருமானின் அருகில் அந்த பெரியவர் இருந்தார். சின்னையன் கண்மூடி கண் திறப்பதற்குள் அந்த பெரியவர் அங்கிருந்து மறைந்து விட்டார். உடனே தன்னை பார்க்க வந்தது சிவபெருமான் தான் என்று எண்ணி மகிழ்ந்தார். பிறகு நோயின் காரணமாகவோ அல்லது விஷப்பூச்சிகளின் கடிகளுக்கு மருந்து வேண்டி இவரை நாடி வரும்போது அவர் பஞ்சாட்சர மந்திரத்தையும் விபூதியும் கொடுத்து குணப்படுத்தி வந்தார். ஆனால் யாரிடமும் இதற்காக பணம் வாங்க மறுத்து விட்டார். மேலும் அப்பகுதியில் யாருக்கு எந்த நோயாக இருந்தாலும், மேலும் விஷப்பூச்சி கடித்தாலும் கூட எல்லோரும் இவரை நாடியே வந்தனர்கள்.